வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மூக்கிரட்டை அப்படின்றத பத்தி பார்ப்போம். பாருங்க, மூக்கிரட்டை, இது பெயரு மூக்கிரட்டை. இதனுடைய இலையினுடைய அமைப்பு, இதனுடைய பூ, அது பாருங்க, வயலட் கலர்ல பூ இருக்குது. இதனுடைய அடையாளத்தை நல்லா பார்த்துங்க. இது இந்த மூக்கிரட்டை புனர்நாவா என்றும் அழைக்கப்படும். இதனுடைய இலைகளை தினசரி ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அம்மியில் வைத்து விழுதாக அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்து பாலுடன் கலந்து காலை மாலை ஆகாரத்திற்கு முன்பு அருந்தி வர சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் நம்மால் தீர்க்க முடியும். எனவே வாய்ப்பு உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி நலம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.